ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. மிகுதியாக உறங்குபவனும் ஆழமான தூக்கத்தை பார்க்க மாட்டார்கள். நல்லா ஏன் நாம ரொம்ப நேரம் படுக்கையில படுத்திருக்கோம்னா ஆழ்ந்த உறக்கம் நடக்கலினாதான் ஃப்ரெஷ் ஆக மாட்டோம். அதனால படுக்கையிலேயே புரண்டுட்டு இருப்போம். ஆழ்ந்த தூக்கத்தை பார்த்துட்டோம்னா ஒரு நான்கு அல்லது ஐந்து மணி நேரம் படுக்கையில படுத்திருக்கிறதே போதுமானது. ஏன்னா ஆழ்ந்த தூக்கத்தை பார்த்துருவோம். அப்படி ஆழ்ந்த தூக்கத்தை பார்க்க முடியலைனாதான் பத்து மணி நேரம் படுக்கையில படுத்திருந்தாலும் தூங்கினா மாதிரி ஒரு உணர்வே இருக்காது. அடிச்சு போட்ட மாதிரி டயர்டா இருக்குன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது இதுதான். ஏன்னா உறங்கும் பொழுதும் ஓய்வெடுப்பதில்லை, அலைந்து கொண்டே இருப்பது. யார் யாரெல்லாம் உடல் படுக்கையில் கிடங்கும் கிடக்கும் பொழுதும் உணர்வாலே அலைந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் பேய்க்கு சமம். உடம்பு கிடக்கு, ஆனா உணர்வு என்ன அலைஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் டயர்டா இருக்கிறது, பேய் நிலைக்கு சமமாக இருப்பது. இங்க கிருஷ்ணன் சொல்லுகின்றான், மிகுதியாக உறங்கும் இயல்புடையவனுக்கும் எப்போதும் விழித்துக் கொண்டே இருப்பவனுக்கும் யோகம் கைகூடாது, யோகம் கைகூடுவதில்லை. அதனால உறங்குகின்ற நேரத்தை சரியான அளவிலே அமைத்துக் கொள்வது. ஒரு சாதாரண மனிதனுக்கு எட்டு மணி நேர உறக்கம் தேவை. யோகம் பழகுகின்ற, ஜீவன் முக்த விஞ்ஞானத்தை பழகுகின்ற ஒரு சாதகனுக்கு ஆறு மணி நேர தூக்கம் போதுமானது. ஜீவன் முக்தியை அடைந்த ஒரு மனிதனுக்கு மூன்றிலிருந்து நான்கு மணி நேர உறக்கம் போதுமானது. ஏன்னா ஜீவன் முக்தி அடைந்த மனிதர்களுக்கு உறக்கம் கிடையாது, யோக நித்திரைன்னு சொல்வார்கள். உடலை கிடத்துவது. ஒரு சாதகர்களுக்கு ஆறு மணி நேர தூக்கம் போதுமானது. வாழும் பொழுது பகல் நேரத்துல ஆழ்ந்த அவேர்னஸோட வாழ ஆரம்பிச்சாலே இரவில் உறங்கும் பொழுதும் ஆழ்ந்த தூக்கத்திலே இருப்போம்.